யமங்களின் கடைசி அம்சம் Aparigraha. அநியாயமான அல்லது தவறான வழிகளில் செல்வத்தை விரும்பாத நிலையே Aparigraha. சுஷும்ன கிரியா யோகிகள் கொடுக்கும் மற்றும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் குணம் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். என் சிறு வயதில் நான் என் பாட்டி வீட்டிற்கு சென்ற போதெல்லாம் எங்கள் தோட்டத்தில் விளைந்த நிலக்கடலை, மாங்காய் மற்றும் பிற விளை பொருட்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டோம். அவர்களிடம் அதே விளைந்த பொருட்கள் இருந்த போதும். அந்த காலத்தில் மனம் எப்படி இருந்ததென்றால், உங்களிடம் இதே பொருட்கள் இருக்கிறது என்று தெரியும், ஆனாலும் என் பங்கை கூட ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பது. அவர்கள் அன்பு மற்றும் மரியாதையுடன் பகிர்ந்து கொண்டார்கள். காலம் மாற மாற மக்களின் பொதுவான மனப்போக்கு எப்படியானதென்றால், எங்கள் பொருட்கள் எங்களிடம், உங்கள் பொருட்கள் உங்களிடம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் இப்போதைய காலத்தின் மனப்போக்கு நம்மிடம் இருப்பவை நமக்கே, ஆனால் உங்களுடையதும் வேண்டும் என்று மாறிவிட்டது. நிறைய செல்வம் மற்றும் நவீன வசதிகள் இருந்தும் பலருக்கு திருப்தி இல்லை. அதிக செல்வத்தால் சுகமாக வாழலாம் என்று மயக்கத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். சந்தோஷம் பணத்தில் இல்லை. உண்மையான சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் பணக்காரர்களாக இருந்தால் சமூகத்திற்கு நிறைய நன்மை செய்யலாம். சிலர் சிறிதளவு கொடுத்து அதற்கு பதிலாக பெரிய பலனை எதிர்பார்ப்பார்கள். நீங்கள் சிறிதளவு கொடுத்தால் சிறிதளவு மட்டுமே பெறுவீர்கள். நீங்கள் அதிகமாக கொடுத்தால் நிச்சயமாக அதிகம் பெறுவீர்கள். இப்போதைய காலத்தில் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் என்பது அதிகமாகிவிட்டது. உங்களில் எவ்வளவு பேர் பரிசுகளை பெற விரும்புவீர்கள்? பழைய காலத்தில் இதை தானம் என்று அழைத்தார்கள். இப்போ இதை பரிசுகள் என்று அழைக்கிறார்கள். நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு மனிதரிடமிருந்து 10,000 ரூபாய் சட்டவிரோதமாக பெறுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பரிசு கூட சிறப்பு பரிசு ஒன்றையும் பெறுவீர்கள். அது அவர்களின் Financial Karma. எந்த பரிசையும் பெறும் முன்னால் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மங்களம், நித்திய சுபமங்களம்.